இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த நாளிலும் உங்களை வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தல் புத்தகம் 6வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசிக்கையில், அந்தி கிறிஸ்துவின் வருகையை நான் எவ்வாறு அடையாளம் காணலாம் என்று அறிந்து கொள்ளலாம். நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான் என்று வசனம் கூறுகிறது. இந்த விளக்கத்தில் உள்ள தவறு என்ன என்று உங்களால் அடையாளம் காண முடியுமா? அவனிடம் வில் இருந்தது, ஆனால் அம்புகளை பற்றி அங்கு எழுதப்படவில்லை. மேலும் அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். அம்புகள் இல்லாமல் வில்லை மட்டும் வைத்து ஒருவனால் எப்படி வெல்ல முடியும்? இது ஒரு ஏமாற்று வேலை. மத்தேயு 24வது அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து 26ஆம் வசனம் வரை நாம் பார்த்தோமெனில் இப்படியாக கூறப்பட்டிருக்கிறது. ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். ஆகையால் அதோ வனாந்திரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள். இதோ அறை வீட்டிற்குள் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் நம்பாதிருங்கள் என்று இயேசு கிறிஸ்து ஏற்கனவே இறுதி காலத்தை குறித்து எச்சரித்தார். இந்த வெள்ளை குதிரையில் சவாரி செய்பவன் மிகவும் தந்திரசாலி என்று நானும் இன்று உங்களை எச்சரிக்கிறேன். வெளிப்படுத்தல் 19வது அதிகாரத்தில் பரலோகத்தில் இருந்து வெள்ளை குதிரையில் திரும்பும் தேவகுமாரனை போல தன்னை காண்பிக்க அவன் முயற்சிக்கிறான். ஏமாற்றுகிற அந்தி கிறிஸ்து வெளிப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை. வரலாற்றில் மிகவும் ஆபத்தான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஓர் உலக அரசாங்கத்தில் அந்தி கிறிஸ்து ஆளுகை செய்து அதில் 3.5 ஆண்டுகள் உபத்திரவத்தில் நடத்துவான் என்றும், அவன் எருசலேமில் உள்ள தேவாலயத்தில் அமர்ந்து தன்னை தேவன் என்று கூறுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அன்பான மக்களே, எச்சரிக்கையாயிருங்கள். முடிவு மிக அருகில் உள்ளது.